நீங்கள் எல்லாமே சரியாக தான் செஞ்சிட்ருக்கீங்க, ஆனால் ஏதோ ஒன்று மிஸ் ஆகி ஃபெயில் ஆகிட்டே இருக்கோம் அப்படின்னு எப்பயாவது ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களா? எதிர்பார்ப்புகளோட சுமை உங்கள் மனசை உடைச்சு சுக்கு நூறாக்கிறது போல் ஃபீல் பண்ணுறீங்களா? கவலைப்படாதீங்க. மகாபாரதத்தில் வர வீரர் அர்ஜுனன் கூட ஒரு தருணத்தில் இதே போல தான் வரைஞ்சிருந்தார். அதுக்குன்னு அவர் பலவீனமானவர்னு அர்த்தம் இல்லை. அந்த சிச்சுவேஷனை கொஞ்சம் அதிகமாக நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணி உறைஞ்சு போயிட்டார். அந்த மொமெண்ட்ல ஒரு வசனம் கேட்டுச்சு. அது நூற்றாண்டுகள் வர கேட்கிற மாதிரியான ஒரு வசனம். அதுதான் கர்மான்யே அதிகாரஸ்தே. அப்படின்னா என்ன? இதுக்கு மீனிங், உங்களுக்கு வேலை செய்ய மட்டுமே உரிமை உண்டு, ஆனால் அந்த செயலின் பலன்களின் மேல் உரிமை இல்லை. கிருஷ்ணர் அர்ஜுனனோட கையில வாள கொடுக்கல, போருக்காக ஒரு தெளிவை கொடுத்தார். ஓஞ்சு போய் வீக்கா இருக்கிற உங்க ஆன்மாவுக்கும் ஒரு சக்தி வாய்ந்த உண்மையை நான் சொல்ல போறேன். வீடியோவை கடைசி வர பாருங்க. உங்களுக்கு வேலை செய்ய மட்டும்தான் உரிமை இருக்கு, ஆனா அந்த செயலோட பலன்களுக்கு உரிமை இல்லை அப்படிங்கிறதான் அந்த உண்மை. நம்ம வாழ்ற இந்த உலகம் ஒரு மனுஷனோட தகுதியை அவன் போடுற போஸ்ட்டுக்கு வர லைக்ஸ், ஸ்கூல் காலேஜஸ்ல எடுத்த மார்க்ஸ், அவங்க கிட்ட இருக்கிற பணம், அவங்களோட வேலை, அவங்க செய்யற தொழில்னு இதையெல்லாம் வச்சு தான் டிசைட் பண்ணுது. ஒரு வேலை இது உங்ககிட்ட இல்லைங்கிற பட்சத்துல இது மாதிரி அளவுகளை வச்சு தகுதி முடிவு பண்ற சிஸ்டம் மேல கேள்வி கேட்காம நீங்க உங்களையே சந்தேகப்பட ஸ்டார்ட் பண்ணிடுறீங்க. பகவத்கீதை இதுக்கான தெளிவான பதிலை நமக்கு கொடுத்துருக்காங்க. You are not your results, you are your efforts. அதாவது நீங்க எடுக்கிற முயற்சிகள் தான் நீங்களே தவிர உங்களோட முயற்சிக்கு கிடைக்கிற ரிசல்ட் நீங்க கிடையாது. எவ்வளவு முறை உங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருப்பீங்க, ஆனாலும் இன்னும் ஒரு தோல்வியால போலவே ஃபீல் பண்றீங்க. அதிகமா செய்யறது மூலமா சோர்வு தொடங்குறது இல்லை, நீங்க செய்யற எல்லாத்துக்கிட்ட இருந்தும் அதிகமா எதிர்பார்க்கறதுல தான் தொடங்குது சோர்வு. எல்லா டாஸ்க்குமே உங்களுக்கு வைக்கிற டெஸ்ட் மாதிரியும் எதுவும் செய்யாம இருக்கிற ஒரு பாஸ் மனநிலை குற்ற உணர்ச்சியாகவும் உங்களுக்கு தெரியுது. நீங்க ரெண்டு டைம் லைன்ல வாழ்றீங்க. அதாவது இப்ப ப்ரெசன்ட்ல எப்படி இருக்கீங்களோ அது ஒண்ணு, ஃபியூச்சர்ல என்னவா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது இன்னொன்று. இந்த ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற கேப்ல உங்க மன அமைதி, நிம்மதி காணாம போயிடும். கிருஷ்ணர் அர்ஜுனனோட வழியை டிஸ்மிஸ் பண்ணல, அதுக்கு பதிலா வழி மாத்தி ரீடைரக்ட் பண்ணி விட்டார். அவர் சொன்னது என்னன்னா, ஆக்ட், அதாவது செயல்படு அப்படின்னு சொன்னாரு. Act sincerely, let go gently. உண்மையாக செயல்படு, லேசாக மென்மையாக விட்டுவிடு அப்படின்னு சொன்னார். ஆமா, நீங்க எடுக்கிற முயற்சிகளுக்கு மட்டும்தான் நீங்க சொந்தக்காரர், அதுக்கு கிடைக்கிற முடிவுகளுக்கு நீங்க சொந்தக்காரர் இல்லை. இதுக்கு பேரு அதை விட்டு விலகி போய் எஸ்கேப் ஆகிற டைப் கிடையாது. இதுதான் சுதந்திரம்.
நீங்கள் செய்கிற முயற்சிகளுக்கு கிடைக்கிற கைத்தட்டல் நீங்கள் இல்லை. அதே போல் சம்பளம், கோல்டு மெடல் இதெல்லாமே நீங்கள் கிடையாது. இந்த மாதிரி எந்த ஒரு அங்கீகாரமும் கிடைக்கலனாலும் உங்கள் வேலையை நீங்கள் செஞ்சுட்டே தான் இருக்கணும். அதுதான் தர்மம். பகவத் கீதை அப்படிங்கிறது வெறும் ஆன்மீக ஞானத்தை மட்டும் நமக்கு கொடுக்கல, இது வாழ்வியலுக்கான சைக்காலஜிக்கல் ட்ரூத்தையும் கொடுக்குது. விளைவுகளை பற்றி நீங்கள் கவலைப்படும் போது தான் நீங்கள் பதட்டத்தில் சுருங்கிடுறீங்க. நம்ம இவ்வளோ முயற்சி எடுத்திருக்கோம், நல்ல ரிசல்ட் வரும்னு எதிர்பார்க்குறோம். அந்த டைமில் அந்த நம்ம நினச்ச மாதிரியான ரிசல்ட் வரலைங்கிறப்ப மனசு பதட்டம் அடையுது. ஆனால் முயற்சியில் மட்டும் கவனம் செலுத்தும் போது உங்கள் நிம்மதி அதிகமாயிட்டு இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். Take action, let go, take rest, let go and then repeat. Mahabharatam வெறும் குருட்சேத்திரம் மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நடந்த மனப்போர். நான் திரும்ப முயற்சி செய்யணுமா, நான் திரும்ப தோத்து போயிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற இந்த மாதிரியான கேள்விகள் அர்ஜுனருக்கும் வந்திருக்கு. அதுக்கு கிருஷ்ணர் சொன்ன பதில் காலத்தால் அழியாதது. அதுதான் முயற்சி செய், செயல்படு. ஆனா நீங்க எடுத்த முயற்சிக்கும் நீங்க போட்ட எஃபர்ட்டுக்கும் திரும்ப என்ன கிடைக்கும் அப்படின்னு கால்குலேட் பண்ணாதீங்க. தர்மம் அப்படிங்கிறது இந்த உலகம் பார்க்கும்போது நீங்க என்ன செய்றீங்களோ அது கிடையாது. யாரும் உங்களை கவனிக்கலைனாலும் அங்கீகாரம் கொடுக்கலைனாலும் நீங்க செய்யறத செஞ்சுட்டே இருக்கணும். அதுதான் தர்மம். இந்த மாதிரி பார்க்கப்படாத, சம்பளம் கிடைக்காத, கொண்டாடப்படாத சின்ன சின்ன செயல்கள் தான் கிருஷ்ணர் சொன்ன வசனத்தோட எதிரொலி. நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட், வெகுமதி கிடைக்காம மனசு நொறுங்கி போகும்போது இந்த வசனம் உங்களை தேத்தி உட்கார வைக்கும். நீங்க தான் செய்யறவர், செயலை கட்டுப்படுத்துறவர் நீங்க இல்லை. இந்த உண்மை புரிஞ்சதும் அமைதி, மன நிம்மதி இதெல்லாம் ரொம்ப தூரத்துல இல்லை உங்களுக்கு. அது உங்களுக்குள்ளேயே தான் இருக்கு அப்படிங்கிறதும் உங்களுக்கு புரிய வரும். ஸோ வாழ்க்கையை நினைச்சு ஓஞ்சு போகாம, நீங்க எடுத்த முயற்சிக்கு வெற்றி கிடைக்கல அப்படிங்கிறதுனால துவண்டு போகாம உங்களோட கடமையை நீங்க செஞ்சுட்டே இருங்க. அதுக்கான பலன் கண்டிப்பா உங்களை தேடி வரும். விதி போல் நடக்கட்டும்னு விட்டுட்டு ஒரே இடத்துல உட்கார்ந்துருந்தா நீங்க போக வேண்டிய இடத்துக்கு போக முடியாது. எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தாண்டி நடக்கிற உங்க முயற்சியை விடாம தொடர்ந்து நடந்துட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களோட லட்சிய பாதையை அடைஞ்சிருவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.